அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தரும் பார்த்தீங்கன்னா, முதல்ல காணொலி பாருங்க, அப்புறம் கருத்துக்குள்ள போவோம்.
காமராஜர், முத்துராமலிங்க தேவர் ரெண்டு பேரும் ஒரே கட்சியில இருந்தவங்க. ஒரு 2000 ஏக்கருக்கு மேல சொந்தக்கார பெரிய பண்ணையார் முத்துராமலிங்கம். சாதாரண கருவாடு விற்கிற சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் காமராஜர். நாம இவ்வளவு பெரிய ஆள், இவ்வளவு பெரிய ஆள் நம்ம வர முடியல. கருவாடு விற்கிற சாணா போய் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிட்டார். இது பொறுக்க முடியல. மறவர் கள்ளர் வரலாற்றை அவர்களை விட நான் அதிகமா பார்த்தேன்.
இவர் யாருன்னா பாமகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வடிவேல் இராவணன். சரி, இவரை பத்தி என்னப்பா போய் நிறைய படிச்சு பார்த்தா, இவர் புரட்சியாளரா, போராளியா அல்லது சமூக செயற்பாட்டாளரா அப்படின்னு தேடி பார்த்தா ஒண்ணும் இல்லைங்க. அவர் தலைவரே இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு அடுத்த காணொலியை பாருங்க.
ஆமாம்மா, எங்கள் பொதுச் செயலாளர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தான் தெரியும், ஊடகங்களுக்கு தெரியும். அவரை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அவர் விண்ணில் இருக்கிறாரா, எங்கே தரையில் இருக்கிறாரா, 7 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிறாரா, அப்படி எப்படி ஃபாரின் சரக்கோடு இருக்கிறாரா, இல்லை தண்ணீர் குடித்து கொண்டு சாதாரண தண்ணீர் குடித்து கொண்டு இருக்கிறாரா?
காமராஜர் தேவருடைய நட்பை பத்தி பல பேர் பல இலக்கணம் சொல்லுவாங்க. அதாவது 1933 விருதுநகர் நகராட்சி தேர்தலில் வந்து அவரை வந்து யாருன்னா நீதி கட்சியை சேர்ந்து வந்து கடத்தி போயிடுறாங்க, தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படின்னு. இந்த செய்தி வந்து தேவருக்கு வருது. உடனே தேவர் வந்து அந்த மேடையில போயிட்டு பேசுறாரு, இந்த மாதிரி என்னுடைய சிநேகிதனை வந்து இந்த மாதிரி கடத்தி வச்சிருக்காங்கன்ற தகவல் வந்துச்சு. நான் பேசி முடிச்சுட்டு இறங்குறதுக்குள்ள கீழே விட்டா நல்லது, இல்லைன்னா என்ன நடக்கும் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விட்டு கீழே இறங்குறதுக்குள்ள கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரி நட்புக்கு இலக்கணமா இருந்தவர், காமராஜருக்கு உறுதுணையா இருந்தவர் தேவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வரி கட்டினாத்தான் வந்து தேர்தலில் போட்டியிடப்படும் அப்படின்ற ஒரு காலம் இருக்கும்போது காமராஜர் அவருக்கு வந்து தனக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்து, ஏன்னா அவர் வந்து வசதியான குடும்பத்துல பிறக்கல, எல்லாத்துக்கும் தெரியும், ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். ஆனா இவர் தேவர் வந்து மிக வசதி வாய்த்த குடும்பத்துல பிறந்தவர். அப்ப அவருக்கு உதவி பண்ணி ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்து வரி கட்ட வச்சு தேர்தலில் போட்டியிடறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தவர். இப்படி இது போல வந்து அதே மாதிரி 1946 வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது ராஜாஜி வந்து தேவர் சொல்றாங்க, நீங்க வந்து காமராஜருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்காதீங்க அப்படின்னு. ஆனா தேவர் அவர்கள் வந்து காமராஜருக்கு ஆதரவு தெரிவிச்சு அவரை வெற்றி பெற வச்சாரு. சரிங்களா? வடிவேல் இராவணன் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடியது வந்து என்ன, அவரை ஜாதிய ரீதியா திட்டினாரு, மீன்காரியுடைய மகனுக்கு நாடாளும் ஆசையா அப்படின்னு பேசினாரு. அப்படிலாம் இல்லைங்க. அவருடைய, அதாவது தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா நல்லா தெரியும். அவர் வந்து தொழிலாளர்களுடைய நலன் குறித்து போராட்டம் பண்ணியிருக்காரு, அவர்கள் சார்பாக நின்றுருக்காரு. பட்டியல் சமூக மக்கள், அதாவது தலித் மக்கள், அந்த காலத்துல வந்து அரிஜனங்கள் அப்படின்னு, அரிஜனம் என்றால் கடவுளின் குழந்தைகள் அப்படின்ற பேர்ல அது வந்து காந்தி வச்ச அவர் பேரு. அவர்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போகும்போது எதிர்ப்பு தெரிவித்த போது தேவரையா போயிட்டு அதற்கு ஆதரவா நின்றுருக்காரு. அங்க மட்டும் இல்லைங்க, நீங்க கமுதியிலையும் பாத்தீங்கன்னா அதே ஆலய நுழைவு போராட்டத்துக்கு ஆதரவா நின்றுருக்காரு. இந்த மாதிரி நிறைய அவரோட சொத்துக்களை மற்ற மக்களுக்கு தானமா எழுதி கொடுத்துருக்காரு. இப்படி அவரோட வாழ்க்கையை புறமே பார்த்தீங்கன்னா அகிம்சை, இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுக்கு தொண்டுழியம் செஞ்சதே அவர் வாழ்ந்திருக்காரு. இதுல வந்து சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஒரே கட்சியில பயணிச்சவங்க தான், காமராஜரும் ஐயா முத்துராமலிங்க தேவரும் ரெண்டு பேரும் தேசபக்தர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு தியாகிகள். ஆனா அவங்க ரெண்டுத்துக்கு எந்த இடத்துல ஒரு முரண் வந்துச்சுன்னா, உண்மையிலவே காந்தி நேதாஜி, காந்தி வந்து அகிம்சை வழியில போனா நம்ம சுதந்திரம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. நேதாஜி அவர்கள் வந்து இல்ல, அகிம்சையில ஒண்ணும் சாதிக்க முடியாது, அடிக்க அடி ரத்தத்துக்கு ரத்தம் தான், அடிக்க அடிச்சாதான் சரி வரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மிதவாதத்தை கையில் எடுக்கிறாரு. அவரை ஆதரிச்ச காந்தி ஆதரிச்சு காமராஜர் வந்து அவர் வழியில போறாரு. இல்ல இல்ல நேதாஜி வழிதான் சிறந்தன்னு சொல்லி நேதாஜி பக்கத்து வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் போறாரு. இங்கதான் வந்து அவர்கள் வந்து பிரிஞ்சாங்க தவிர, அதாவது இலக்கு ஒண்ணு, இந்தியாவின் சுதந்திரம், ஆனா வெவ்வேறு வழிகள் தேர்ந்தெடுப்பு. இவர் வந்து அகிம்சை வழியை தேர்ந்தெடுக்கிறாரு, இவர் வந்து மிதவாத வழியை தேர்ந்தெடுக்கிறாரு. சரிங்களா? இவ்வளவுதானே அவங்களுக்குள்ள பிரிவினை வந்தது, இவ்வளவுதான் அவங்களுக்குள்ள வந்த கருத்து வேறுபாடு தவிர கருத்து வேறுபாடு இல்லை, அவ்வளவுதான். அவர் ஒரு பார்வை பாக்குறாரு, இவர் ஒரு பார்வை பாக்குறாரு, அடிக்கு அடிதான் உதவும் அப்படின்னு சொல்லி இவர் பாக்குறாரு, அவ்வளவுதான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து முதலமைச்சர் ஆனதை வந்து தேவர் அவருக்கு பிடிக்கல. அவர் வந்து முதல்ல இந்த மாதிரி பதவிகளுக்கே ஆசைப்படாதவர், சரிங்களா? அவரை வந்து காங்கிரஸ், அதாவது நீதி கட்சியை தமிழகத்துல வீழ்த்ததற்காண்டி காங்கிரஸ் கையாண்ட தேவரை வச்சுதான் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி தான் தேவரை கொண்டு வராங்க அரசியலுக்குள்ளே. அவர் வந்து எனக்கு வந்து இந்த அரசியல் வேணாம், பணத்தை இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியும் தேசவாதியும் செயல்பட்டவர் தான். அப்புறம் சரி, இப்படி பேசினவர் ஐயா, சரி இப்படி பேசிட்டாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு, ஐயா வடிவேல் ராவணன் வந்து என்ன சொல்றாரு, கள்ளர் மர முக்குலத்தோர் வரலாற்றை வந்து அவங்களோட நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வீராப்பா பேசினாரு. சரி அப்படியே ஸ்டாண்டர்ட் நிப்பாருன்னு பார்த்தா மறுநாள் ஒரு காணொலி போறாரு. நான்
எல்லாருக்கும் வணக்கம். நான் அண்மையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. நான் அனைத்து சமூகங்களுடனும் இணக்கமாகவும் நல்லுறவுடனும் வாழ விரும்புபவன்.
வந்து இந்த மாதிரி பேசினேன், தவறா புரிஞ்சுக்கப்பட்டது. தவறெல்லாம் புரிஞ்சுக்கல, நீங்க தவறா தான் பேசியிருக்கீங்க. அதாவது அவர் என்னன்னா, அங்க எந்த மேடையில போய் பேசுறாருன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் சார்பா ஏதோ ஒரு விழா மாதிரி பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கருத்தரங்கம், அங்க போய் பேசுறாரு. அங்க போய் அந்த மக்களுடைய மனசு நல்லா குளிர்றதுக்காண்டியும் கைதட்டுறதுக்காண்டியும் இதை பத்தி பேசுறாரு. அதாவது ஒரு ஒரு மேடையில எதை பேசணும் என்பதை காட்டிலும் எதை பேசக்கூடாது என்பதுதான் வந்து மேடை நாகரிகம். அது கூட ஐயா வடிவேல் ராவணன் அவருக்கு தெரியல. நான் என்ன சொல்றேன், இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள், அது நரசம யாரா வேணா நீங்க இருங்க, நம்முடைய ஒற்றுமை குலைப்பதற்கான விஷயங்கள் இங்க நிறைய நடக்குது. தமிழருடைய ஒற்றுமை குலைப்பதற்கான விஷயங்கள் நிறைய நடக்குது நீங்க. அதனால வந்து இப்பெல்லாம் பேசியிருக்க மாட்டாரு அப்படின்ற என்னுடைய கருத்து. இந்த போன்ற அவதூறுகளை பரப்பி தமிழ் சமூகத்திற்குள் தேவையில்லாத பிணக்குகளை ஏற்படுத்த வேண்டாம், கொஞ்சம் நாம் கவனமாக கையாள வேண்டும் அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் அப்படின்ற என்னோட தாழ்மையான கருத்து. அடுத்த கருத்துக்களை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.